நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒலிமுகவாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஆமோஸ் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒலிமுகவாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஆமோஸ் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒலிமுகவாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஆமோஸ் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒலிமுகவாசலில் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஆமோஸ் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.